அத்தியாயம் இருநூற்று தொன்னூற்றிரண்டு மாயத்தோட்டம் பாகம் ஒன்று. ஆறு பெரிய கோயில்களிலும் தலைவர் பதவிக்கு வேட்பாளர்களை கோயில் தேவைப்படும் நேரத்தில் வளர்க்கிறது. இந்த அரிய கௌரவம் மிகுந்த திறமை கொண்ட வீரர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். ஆனால் கோயில் கூட்டணியின் முழு வரலாற்றிலும் ஏழாவது படிநிலைக்கு கீழே உள்ள ஒருவர் வாரிசாக நியமிக்கப்பட்டதே இல்லை. மேலும் ஒரே வாரிசு என்று ஒருவரை மட்டும் தேர்ந்தெடுப்பது என்பது இதுவரை நடந்ததில்லை. முதலில் போரில் வாரிசு உயிர் பிழைப்பது ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறது. அதோடு அவர்களின் மனப்பான்மையை நீண்ட காலம் சோதிக்க வேண்டும். இது கோயில் கூட்டணியின் எதிர்காலத்துடன் தொடர்புடையது என்பதால் எந்த கோயிலும் இத்தகைய முடிவை அவசரமாக எடுக்க முடியாது. இவ்வளவு இளம் வயதில் ஒரு வேட்பாளர் இருப்பது என்பது இங்கு இருந்தவர்கள் யாரும் இதுவரை கேள்விப்படாத ஒன்று. ஒரே வாரிசு என்ற இந்த அறிவிப்பும் அதேபோல்தான். ஒரு கணம் இங்கு இருந்த சிலரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்போது யிங் சுய்ஃபெங் பேசினார், லாங் ஹவோசென்னுடன் இருக்கும் பெண் கையேர். இவள் எங்கள் அசாசின் கோயிலின் தலைவர் பதவிக்கு ஒரே வாரிசு. கடைசி பணியின்போது அவள் ஒரு தடை செய்யப்பட்ட திறனை பயன்படுத்தியதால் தற்காலிகமாக பார்வை, கேட்டல், அடிப்படை சுவை மற்றும் மணம் ஆகிய உணர்வுகளை இழந்திருக்கிறாள். அதனால் தான் உங்களுக்கு வணக்கம் சொல்ல முடியவில்லை. இதற்காக அவளை மன்னிக்கவும். ஹான் கியான் மற்றும் யிங் சுய்ஃபெங்கின் வார்த்தைகள் இங்கு இருந்த அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தின, லாங் ஹவோசென்னையே திகைப்பில் ஆழ்த்தின. ஆறு கோயில்கள் மட்டுமே இருக்கின்றன, ஆனால் இந்த நேரத்தில் இரண்டு பெரிய கோயில்கள் தங்களுக்கு ஒரே ஒரு வாரிசு மட்டுமே இருப்பதாக அறிவித்தன. அதுவும் இவர்கள் இன்னும் குழந்தைகளாகத்தான் தெரிகிறார்கள். மற்ற கோயில்களைச் சேர்ந்தவர்களுக்கு நைட் கோயிலும் அசாசின் கோயிலும் இப்படி முடிவு செய்தது புரியவில்லை. இந்த இளைஞர்களின் இயல்பு பற்றி பேசுவதற்கு முன்பே இவர்கள் தலைவர் பதவிக்கு உயிரோடு இருப்பார்கள் என்பதை இந்த இரு கோயில்களால் உறுதியாகச் சொல்ல முடியுமா? இவர்கள் இருபது வயதுக்கு கீழே இருப்பது போல் தெரிகிறது, மேலும் இவர்கள் பேய்வேட்டை படையின் உறுப்பினர்கள். பேய்வேட்டை படைகள் உயர்ந்தவர்களால் ஆனவை என்றாலும் பணிகளின்போது அவர்கள் எதிர்கொள்ளும் ஆபத்து மிக பெரியது. ஹான் கியான், சகோதரர் லின் என்று அழைத்த பூசாரி பதிலளித்தார், அப்படியென்றால் இந்த இரு இளம் நண்பர்களையும் நம்முடன் சேர்த்துக்கொள்வோம். ஆனால் ஹான், நீங்கள் சொன்ன இந்த செய்தி உண்மையிலேயே பெரிய அதிர்ச்சி. ஒரே வாரிசுகள், நீங்கள் இருவரும் என்ன செய்யப் போகிறீர்கள்? ஹான் கியான் புன்னகைத்து மார்பை நிமிர்த்தி, இதை ரகசியமாக வைத்திருக்குமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நம்மவர்களுக்கு இது தெரிந்தால் பரவாயில்லை, ஆனால் பேய்களுக்கு இது தெரிந்தால் நிலைமை மிகவும் சிக்கலாகிவிடும். மேலே நின்ற வெள்ளை முடி முதியவர் பேசினார், ஹான் கியான் சொல்வது போல் இங்கிருந்து வெளியே சென்ற பிறகு யாரும் இதை பற்றி பேசக்கூடாது. இந்த இரு இளம் நண்பர்கள் உண்மையிலேயே நம்பிக்கை தருபவர்கள். ஹான் கியான், யிங் சுய்ஃபெங், உங்கள் இரு பெரிய கோயில்களும் உண்மையிலேயே பொக்கிஷங்களை எடுத்திருக்கின்றன.
வெள்ளை முடி முதியவரை பார்த்து ஹான் கியான் ஒரு இளையவர் மூத்தவருக்கு செய்யும் மரியாதையுடன் வணங்கி புனித ஜிசானுக்கு நன்றி என்று மரியாதையுடன் பதிலளித்தார். வெள்ளை முடி முதியவர் புன்னகையுடன் தலையசைத்து லாங் ஹவோசென்னை மற்றொரு முறை பார்த்து ஆழ்ந்த மூச்சுடன் என்ன ஒரு பரிதாபம் என்றார். ஹான் கியான் புன்னகையுடன் பதிலளித்தார். அந்த முதியவர் என்ன சொல்ல வருகிறார் என்பது அவருக்கு புரிந்தது. லாங் ஹவோசென் பூசாரி கோயிலைச் சேர்ந்தவராக இல்லை என்பது அவருக்கு வருத்தமாக இருந்தது. லாங் ஹவோசென்னின் திறமையை பார்க்கும்போது அவர் பூசாரி கோயிலைச் சேர்ந்தவராக இருந்திருந்தால் அவர்களின் இளைய தலைமுறையில் மிக பெரிய மேதையாக விளங்கியிருப்பார். மேலும் ஒரே வாரிசு என்ற பதவியில் இருந்து தப்பியிருக்க முடியாது. ஆனால் லாங் ஹவோசென்னின் தந்தையின் அடையாளம் காரணமாக இது சாத்தியமில்லை. பூசாரி லிங் ஷியாவோ பேசினார், நம் கூட்டத்தை தொடருவோம். ஹான் கியான் தலையசைத்து லாங் ஹவோசென்னிடம் மெதுவாக, ஹவோசென், இவர் தாத்தா லிங் ஷியாவோ. இந்த கூட்டம் முடிந்த பிறகு இந்த தாத்தாவுக்கு நன்றி சொல்ல மறக்காதே. உன்னுடைய பெரும்பாலான காயங்களை குணப்படுத்தியவர் இவர்தான். இதைச் சொன்ன பிறகு ஹான் கியான் தனது இருக்கைக்கு திரும்பி கூட்டத்தில் கவனம் செலுத்தினார். இந்த கடுமையான தோற்றமுடைய பூசாரியே தன்னை குணப்படுத்தியவர் என்று லாங் ஹவோசென் நினைத்திருக்கவில்லை. இரண்டு நாட்கள் மயக்கத்தில் இருந்தபோதும் அவனது உடலில் ஒரு சூடான ஆன்மீக ஆற்றல் பாய்ந்து சேதமடைந்த அவனது உடல் பாதைகளை மீட்டெடுத்ததை அவன் உணர்ந்திருந்தான். அது இந்த பூசாரியின் செயலாக இருக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இந்த தங்க நிற உடையணிந்த முதியவரும் ஒரு புனிதராகத் தோன்றினார். ஆனால் அப்படியென்றால் இந்த வெள்ளை முடி முதியவர் எந்த நிலையை எட்டியிருக்க வேண்டும்? இவருடன் ஒப்பிடும்போது இங்கு இருப்பவர்கள் அனைவரும் இளையவர்களாகத் தோன்றினர். லிங் ஷியாவோ அறிவித்தார், போர்க்களத்தை முழுவதுமாக சுத்தம் செய்துவிட்டோம். ஆனால் இந்த முறை தெற்கு மலை நகரத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பு மிகவும் மோசமானது. இந்நகரத்தின் ஆளுநராக இதற்கு முழு பொறுப்பையும் நான் ஏற்கிறேன். எனது தலைமை தவறாக இருந்தது, எனவே எனது செயல்கள் கூட்டணியால் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும். ஹான் கியான் ஆழ்ந்த மூச்சுடன் பதிலளித்தார், சகோதரர் லிங், அப்படிச் சொல்லாதீர்கள். இதற்கு உங்களை எப்படி குறை கூற முடியும்? எதிரி திடீரென வந்து தாக்கினான். பன்னிரண்டு பேய் கடவுள்கள், அதில் பாதி முதல் முப்பத்தாறு இடங்களில் உள்ளவர்கள், இப்படியான போர் அணியை எந்த எல்லையும் தாக்குப்பிடித்திருக்க முடியாது. இந்த முறை பேய்கள் ஏன் இப்படி பைத்தியமாக தாக்கினார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் மூத்த லிங்கின் தலைமையில்லாவிட்டால் நாங்கள் அங்கு சரியான நேரத்தில் வந்திருக்க முடியாது. லிங் ஷியாவோவின் முகம் இன்னும் இருண்டே இருந்தது. ஆழ்ந்த மூச்சுடன் அவர் தொடர்ந்தார், பேய்கள் எந்த காரணத்திற்காக வந்தார்கள் என்று தெரியாவிட்டாலும் இந்த முறை நமது இழப்பு மிகவும் பயங்கரமாக இருந்தது.
நமது பாதுகாப்பில் இருந்த இரண்டு லட்சம் படைகளில் இப்போது ஐம்பதாயிரம் மட்டுமே உள்ளனர். அதில் பாதி பேர் காயமடைந்தவர்கள். தெற்கு மலை நகரத்தின் மந்திர பீரங்கிகள் அனைத்தும் அழிக்கப்பட்டுவிட்டன. நமது தலைமையக பூசாரி படையில் மூன்றில் ஒரு பங்கு போரில் இறந்துவிட்டனர். மேலும் எட்டாவது படிநிலையில் உள்ள ஆறு கர்தினால்களும் இறந்துவிட்டனர். இதைச் சொல்லும்போது அவரால் தாங்க முடியவில்லை. மேசையை கடுமையாக தட்டி அவரது கண்களில் வலி நிறைந்திருந்தது. வெள்ளை முடி முதியவர் புருவங்களை சுருக்கி, லிங் ஷியாவோ, அமைதியாக இரு. பூசாரி கோயிலின் பொறுப்பாளராக இவ்வளவு கோபப்படுவதை நிறுத்து. லிங் ஷியாவோ வெள்ளை முடி முதியவருக்கு முன் தலையை குனிந்து, சரி தாத்தா என்றார். தாத்தா என்ற வார்த்தையை கேட்டு லாங் ஹவோசென் பெரும் அதிர்ச்சியடைந்தார். அந்த நபர் ஒரு புனிதர். ஒரு புனிதரின் தாத்தா என்றால் அவருக்கு குறைந்தது இருநூறு வயதாவது இருக்க வேண்டும். புராண பேய் வேட்டை படையைச் சேர்ந்தவர்களுடன் ஒப்பிடும்போது இதுவரை லாங் ஹவோசென் சந்தித்தவர்களில் இவரே மிகவும் முதியவர். மேலும் இந்த முதியவர் அந்த ஆறு பேருக்கு சற்றும் குறையாத ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தினார். தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி லிங் ஷியாவோ தொடர்ந்தார். இந்த போரில் தெற்கு மலை பக்கம் எல்லா வகையிலும் பாதிப்புகளை சந்தித்தது நமது கட்டுப்பாட்டை மீறியது. சகோதரர் ஹான் மற்றும் சகோதரர் யிங் உடனடியாக வந்திருக்காவிட்டால் முழு அழிவு மட்டுமே முடிவாக இருந்திருக்கும். ஆனால் நாமும் எதிரி படைகளுக்கு மிக பெரிய இழப்பை ஏற்படுத்தினோம். பேய்களின் தாக்குதல் மிகவும் திடீரெனவும் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் நடந்தது. பேய்களின் பகுதியில் உள்ள நமது உளவுத்துறைக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த முறை பேய்கள் பன்னிரண்டு பேய் கடவுள்களை மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பத்து லட்சம் படைகளையும் அனுப்பினார்கள். பகலும் இரவும் தொடர்ந்து இடைவிடாமல் தாக்கினார்கள். நமது இழப்புகள் எண்ண முடியாதவை. ஆனால் அந்த பன்னிரண்டு பேய் கடவுள்களில் யாரும் இறக்கவில்லை என்றாலும் குறைந்தது எட்டு பேர் கடுமையாக காயமடைந்தனர். அவர்கள் சில காலம் போருக்கு வர முடியாது. மேலும் ஏழாவது படிநிலை மற்றும் அதற்கு மேல் உள்ளவர்களில் அவர்களின் இழப்பு நம்முடையதை விட மூன்று மடங்கு அதிகம். லிங் ஷியாவோவின் குரலில் இறுதியாக சிறிது உற்சாகம் தோன்றியது. உண்மையில் ஒப்பிடும்போது தெற்கு மலை நகரம் இந்த போரில் தோல்வியடையவில்லை என்று சொல்லலாம். அது கிட்டத்தட்ட முழுவதுமாக அழிந்தாலும் பேய்களின் பக்கத்திற்கு மிக பெரிய அழிவை ஏற்படுத்தியது. பேய்கள் மிகவும் எண்ணிக்கையில் இருந்தாலும் அவர்களின் பகுதி கோயில் கூட்டணியை விட மூன்று மடங்கு பெரியதாக இருந்தாலும் தற்கொலை படை போல் பயன்படுத்தப்படும் கீழ்மட்ட பேய்களை தவிர அவர்களிடம் உள்ள வலிமையானவர்களின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்டது. மேலும் உயர்ந்த இடத்தில் உள்ள அந்த வலிமையான பேய்களுக்கு இனப்பெருக்கம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இல்லையெனில் மனித இனம் இவ்வளவு காலம் தாக்குப்பிடித்திருக்க முடியுமா? தெற்கு மலை நகரத்தைப் போலவே இந்த போர் பேய்களின் பக்கத்திற்கும் பெரிய இழப்பை ஏற்படுத்தியது.
ஆனால் சில பேய் கடவுள்களை கொல்ல முடியவில்லை என்பது மட்டுமே வருத்தமாக இருந்தது. ஹான் கியான் அறிவித்தார், பயப்படாதீர்கள் சகோதரர் லிங். நாங்கள் முதல் கட்ட உதவி படைகள் மட்டுமே. உங்களின் மீட்பு கோரிக்கைக்கு உடனடியாக கூட்டணி பதிலளித்து ஒரு பெரிய படையை திரட்டியுள்ளது. பத்து நாட்களுக்குள் குறைந்தது ஐந்து லட்சம் படைகள் இங்கு வந்து தெற்கு மலை நகரத்தின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியும். கோயில் கூட்டணி இவ்வளவு படைகளை திரட்டுவது தற்செயலாக இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக கூட்டணியின் அமைப்பு பேய்களை எதிர்கொள்ளும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது. நிலப்பரப்பு அடிப்படையில் கூட்டணிக்கும் பேய்களின் பகுதிக்கும் இடையிலான பொதுவான எல்லைகள் தெற்கு மலை நகரத்தைப் போலவே உள்ளன. பேயோட்டி மலைப்பாறையைப் போல இயற்கையான கோட்டை இல்லாவிட்டாலும் தெற்கு மலை நகரத்தின் இடது பக்கத்தில் ஒரு பெரிய வரவேற்கப்படாத ஏரி உள்ளது. இது அவர்களின் இயற்கையான கோட்டையாகும். இதனால் பேய்கள் நகரத்தை முன்புறமோ அல்லது வலது புறமோ மட்டுமே தாக்க முடியும். கோயில் கூட்டணியில் உள்ள ஒவ்வொரு மூலோபாய நகரங்களும் மிக பெரிய இராணுவ பலத்தை கொண்டுள்ளன. ஆறு பெரிய கோயில் நகரங்கள் இந்த கோட்டைகளில் மிக முக்கியமானவை. இதோடு கூட்டணி தனது முக்கிய படைகளை புனித நகரத்திற்கு அருகில் திரட்டியுள்ளது. எங்கே பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனடியாக மீட்பு படைகள் அனுப்பப்படும். இதுவே புனித நகரம் கோயில் கூட்டணியின் மையத்தில் அமைந்துள்ள காரணமாகும். கோயில் கூட்டணியின் பகுதி பேய்களின் பகுதியைப் போல பரந்து விரிந்து இல்லை. ஆனால் இதே காரணத்தால் புனித நகரத்திலிருந்து ஆறு மூலோபாய நகரங்களுக்கு செல்ல பத்து நாட்கள் மட்டுமே தேவைப்படுகிறது. சில சமயங்களில் இன்னும் குறைவாகவும் இருக்கலாம். இந்த முறை தெற்கு மலை நகரம் முழு அழிவை தவிர்க்க உடனடியாக ஆதரவு அளிக்கப்பட்டது. லின் ஷியாவோ தலையசைத்தார். அது சிறந்தது. நகரத்தின் புறப்பகுதியிலிருந்து கைவினைஞர்களை அனுப்ப உத்தரவிட்டுள்ளேன். விரைவில் தெற்கு மலை நகரத்திற்கு கம்மாளர்கள் வந்து நகரத்தின் பாதுகாப்பை விரைவாக மீட்டெடுப்பார்கள். இதனால் எதிரிக்கு மற்றொரு வாய்ப்பு கிடைக்காமல் தடுக்கப்படும். ஹான் கியான் கேட்டார், சகோதரர் லிங், பேய்கள் ஏன் திடீரென இவ்வளவு கடுமையான தாக்குதலை நடத்தினார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? கடந்த ஆண்டுகளில் இப்படியான நிலைமை ஒருபோதும் ஏற்படவில்லை. இது அவர்களின் வழக்கமான நடத்தையிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. லிங் ஷியாவோ கசப்புடன் புன்னகைத்தார். இந்த பேய் தாக்குதல் தொடங்கிய பிறகுதான் இந்த காரணங்களை புரிந்து கொள்ளத் தொடங்கினோம். இது மீண்டும் மாயத் தோட்டத்திற்காகத்தான். மாயத் தோட்டம் என்ற வார்த்தைகளை கேட்டதும் ஹான் கியானின் முகத்தில் உடனடியாக ஆச்சரியம் தோன்றியது. அப்படியென்றால் மாயத்தோட்டம் மீண்டும் திறக்கப்பட உள்ளதா? லிங் ஷியாவோ தலையசைத்தார். தாத்தா கூட சில நாட்களுக்கு முன்புதான் மாயத்தோட்டத்தில் இருந்து வரும் மந்திர அலைவரிசைகளை உணரத் தொடங்கினார். ஒரு மாதம் முடிவதற்குள் மாயத்தோட்டம் மீண்டும் திறக்கப்படும்.